அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு கணக்கு பதிவியல் மாணவர்களே, வணக்கம். விகித பகுப்பாய்வு பாடத்தில் விகித பகுப்பாய்வு பாடத்தில் உள்ள கருத்தியல் வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். மிக குறுகிய வினாக்களில் ஒரு ஐந்து வினாக்கள் கொடுத்துருக்காங்க. அதை இந்த அமர்வில் நம்ம பார்க்க இருக்கிறோம். முதல் வினா, கணக்கியல் விகிதங்கள் என்றால் என்ன? கணக்கியல் விகிதங்கள் என்றால் என்ன? விகிதம் என்பது இரண்டு தொடர்புடைய அல்லது ஒன்றை ஒன்று சார்ந்த இனங்களுக்கு இடையே உள்ள தொடர்பை கணிதவியல் அடிப்படையில் வெளிப்படுத்துவதாகும். விகிதங்கள் கணக்கியல் தகவல்களின் அடிப்படையில் கணக்கிடப்படும் போது அவை கணக்கியல் விகிதங்கள் என்று அழைக்கப்படுகிறது. கணக்கியல் விகிதங்கள் பின்வரும் ஏதேனும் ஒரு வடிவத்தில் கூறப்படும்: விகிதாச்சாரம், சதவிகிதம், மடங்கு. விரைவு விகிதம் என்றால் என்ன? விரைவு விகிதம் நீர்மை சொத்துக்களுக்கும் நடப்பு பொறுப்புகளுக்கும் உள்ள விகிதாச்சாரம் ஆகும். நீர்மை சொத்துக்கள் என்பது சரக்கிருப்பு மற்றும் முன்கூட்டி செலுத்திய செலவுகள் நீங்கலாக உள்ள நடப்பு சொத்துக்கள் ஆகும். விரைவு விகிதத்தை நீர்மை விகிதம் அல்லது அமில சோதனை விகிதம் எனவும் கூறலாம். விரைவு விகிதம் ஈக்குவல் டு நீர்மை சொத்துக்கள் பை நடப்பு பொறுப்புகள். அடுத்த வினா, புற அக பொறுப்பு விகிதம் என்றால் என்ன? புற அக பொறுப்பு விகிதம் ஒரு வணிக நிறுவனத்தின் நீண்டகால கடன் தீர்க்கும் திறனை மதிப்பிடுவதற்காக கணக்கிடப்படுகிறது. புற அக பொறுப்பு விகிதம் நீண்டகால கடன் மற்றும் பங்குதாரர் நிதிக்கும் உள்ள தொடர்பினை வெளிப்படுத்துகிறது. புற அக பொறுப்பு விகிதம் ஈக்குவல் டு நீண்டகால கடன் பை பங்குதாரர் நிதி. நீண்டகால கடனில் என்ன வரும் அப்படின்னா கடனீட்டு பத்திரங்களும் பிற நீண்டகால கடன்களும் வரும். பங்குதாரர் நிதியில் நேர்மை பங்கு முதல், முன்னுரிமை பங்கு முதல், காப்பும் மிகுதியும் ஆகியவை இடம்பெறும். முதலீடுகள் மீதான வருவாய் விகிதம் எதை குறிப்பிடுகிறது? முதலீடு மீதான வருவாய் வட்டி மற்றும் வரிக்கு முன்னர் உள்ள நிகர லாபத்திற்கும் பயன்படுத்தப்பட்ட முதலுக்கும் உள்ள விகிதத்தை காட்டுகிறது. இந்த விகிதம் பயன்படுத்தப்பட்ட முதல் வணிகத்தில் எவ்வாறு திறமையாக வெளி பயன்படுத்தப்பட்டுள்ளது என்பதை அளவிடுகிறது. இது நிறுவனத்தின் ஒட்டுமொத்த லாபத்தன்மையை அளவிடுகிறது. முதலீடு மீதான வருவாய் ஈக்குவல் டு வட்டி மற்றும் வரிக்கு முன்னர் உள்ள நிகர லாபம் பை பயன்படுத்தப்பட்ட முதல் இன்ட்டு நூறு. பயன்படுத்தப்பட்ட முதல்ங்கிறது பங்குதாரர் நிதி ப்ளஸ் நீண்டகால பொறுப்புகள். அடுத்த வினா, விகித பகுப்பாய்வின் ஏதேனும் இரண்டு குறைபாடுகளை கூறவும். விகிதங்கள் வழிமுறைகளை மட்டும் தருகின்றன, விகிதங்களே முடிவல்ல. ஆனால் குறிப்பிட்ட நோக்கத்தினை அடைவதற்கான வழிமுறைகளை மட்டும் அவை தருகின்றன. நிதி தகவல்களின் துல்லியத்தன்மை. விகிதங்களின் துல்லியத்தன்மை நிதிநிலை அறிக்கைகளிலிருந்து எடுக்கப்படும் நிதி தகவல்களின் துல்லியத்தன்மையை பொறுத்தே அமையும். விலை நிலையில் ஏற்படும் மாற்றங்கள். நிதிநிலை அறிக்கைகளில் தரப்பட்டுள்ள புராதன தகவல்களின் அடிப்படையில் விகித பகுப்பாய்வு மேற்கொள்ளப்படுவதால் விலை நிலையில் ஏற்படும் மாற்றம் மற்றும் தற்போதைய மதிப்பை இது பிரதிபலிக்காது. நன்றி மாணவர்களே.